நாங்களாம் இப்போ ஃபார்முக்கு போயிட்டுருக்கோம். ஃபார்மில் போயிட்டு நிறைய பின்னாடி பொண்ணுங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் கழுதை விலை எவ்வளோன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
ஆ, வேலை சொல்றேன்.
ஆமாம். காசு வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
காசு இருக்குன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ வச்சிருக்கீங்க?
ஒன் லேக்.
சூப்பர்மா. செக்கா வச்சிருக்கீங்களா டிரான்ஸ்ஃபரா?
டிரான்ஸ்ஃபர்.
ஐயா, இந்த பொண்ணு ஒரு லட்ச ரூபா பணம் வச்சிருக்கான், என்ன பண்ணலாம்? வாங்கிக்கலாங்கிறாரு.
வாங்கிக்கோங்க.
அவருக்கு என்ன வயசு இருக்குன்னு சொல்லுங்க.
எழுபது.
எண்பத்தி ரெண்டு. எத்தனை வயசு? ஆமா, அவர் என்ன பண்ணாரு? அவர் ஒரு என்டர் பண்ணாரு பாருங்க. வாங்க எல்லாரும். சரி வாங்க, நீங்க ரெண்டு பேரும் போங்க. வாங்கம்மா. திறந்து விடணுமா? இல்லை வாங்க போ. யார் கடி வாங்க போறா, யார் யார் உத வாங்க போறா அப்படிங்கிற ஒரு இதுதான். வாங்கலாம், வாங்கம்மா. ஏம்மா உதைக்கவும் செய்யாது கடிக்கவும் செய்யாது, சும்மா சொல்றேன் வாங்க.
சார், சுரேஷ் அனிமல்ஸ்னா ஆகாது சார்.
என்ன ஆகாது?
ஆமா சார், அனிமல்ஸ்னா ஆகாது சார்.
கேட்கல.
அனிமல்ஸ்னா ஆகாது சார்.
அப்ப நீங்க ஒதுங்கிக்கோங்க, மற்றவங்களாம் வாங்க. ஏம்மா அனிமல் உடம்புக்கு நல்லது, வாங்க. ஏம்மா கண்ணு கண்ணாடி போட்ட பொண்ணு கண்ணு நல்லா தெரியும், வாங்க.
என்ன சார் பண்ணும் இப்ப அது?
ஒண்ணு வாங்க.
இல்ல சார், எனக்கு
ஏம்மா என் கூட வாங்கம்மா, ஒன்றும் பண்ணாது, வாங்க எல்லாரும். வரலையா? நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தாதான் கழுதை தொட்டு பார்த்தீங்களா இல்லையா? யாருக்கு விருப்பம் மட்டும் வாங்க. நான் எல்லாத்தையும் கம்பல் பண்ணல. விருப்பம் இல்லையா? தொட்டு பாருங்கம்மா, எதுவுமே பண்ணாது. வாங்கம்மா, முட்டாது. இது உங்களுக்கு ஒரு அனுபவம் தான். இல்லை பாருங்க, ஒண்ணுமே பண்ணாது. ஆமா, இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, வாங்க. அப்படியெல்லாம் உங்களை கூட்டு போய் எல்லாம் முட்டை கடிக்க வைக்க மாட்டேன். உள்ள போங்க, ஒண்ணுமே செய்யாது.
உள்ளலாம் போக சார்.
இங்க வாங்க, என் கூட வாங்க, என் கூட வாங்க, வாங்கடா, வாங்க எல்லாரும் வாங்க. இங்க பாருங்க, முருகன் இருக்கா பாருங்க. முருகன் எங்க? முருகன் பாருங்க. ஓகேவா? ஆக்சுவலா கழுதை வந்து உதைக்கவும் செய்யாது, கடிக்கவும் செய்யாது.
சரி சரி. ஆ
நம்ம சின்ன வயசுல இருந்து என்ன யோசிச்சிருப்போம், கழுதை உதைக்குமா? உதைக்கும். கழுதை உதைக்கவும் செய்யாது, கடிக்கவும் செய்யாது. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க?
இந்த மாதிரி ஜெயில இருக்க மாதிரி இருக்கு.
ஏன்னா கழுதை ஆக்சுவலா என்னன்னா ரெண்டுமே நம்மளுக்கு செய்யாது. தொட்டு பாருங்க, குட்டி தாம்மா, ஒண்ணுமே பண்ணாதம்மா, தொடுங்க. உங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு வாய்ப்பு தான். தொட்டு பாருங்க. நீங்களே தொடலன்னா யார் தொடுவா? அக்ரி ஸ்டூடெண்ட்டே தொடலன்னா யார் தொடுவா? இங்க பாருங்க, ஏதோ பண்ணுதானே பாருங்க. இங்க பாருங்க, ஆமா ஒண்ணுமே செய்யாது. தொட்டு பாருங்க, ஒண்ணுமே செய்யாது.
வா இங்க வா.
தொட்டு பாருங்க. இங்க பாருங்க, அது அழகான அழகா இருக்கும். ஆ, இங்க பாருங்க, தொட்டு பாருங்கம்மா, உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. மூந்து கூட பாருங்க, ஏதாவது வாடை வருதான்னு பாருங்க. ஆடு மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல? யாருக்கு வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
ஆடு மாடு இருக்கு, கோழி இருக்கு, எல்லா வீட்லயும்.
யார் வீட்டுல இருக்கு? எல்லா வீட்லயும் இருக்கா? உங்க வீட்டுல இருக்கா?
இல்ல சார்.
உங்க வீட்டுல?
இல்ல இல்ல சார்.
உங்க வீட்டுல? உங்க வீட்டுல? மோந்து பாருங்க. நீங்க வந்தா அப்ப நீங்க டச் பண்ணுங்க, வாங்க. இங்க பாருங்கம்மா, ஒண்ணுமே வாட வராது. ஆக்சுவலா இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல இருக்க கழுதையோட லத்தி இருக்குல்ல, ஃபீமேல் டாங்கி டங்க் பெனிஃபிட்ஸ்னு போடுங்க. வயிற்றுல எவ்வளவு பெரிய அல்சர் இருந்தாலும் சரி பண்ணிடும். அந்த அதை ஸ்மெல் பண்ணிட்டு வந்தா, நான் போய் சொல்லலை.
ஸ்மெல் பண்ணுவாங்க.
நீங்க அந்த அந்த கழுதை இருக்கு இல்லையா, கழுதை லத்தியில அவ்வளோ மெடிசனல் இருக்கு.
இந்த மாதிரி சொல்லாதீங்க.
நான் இதை யதார்த்தமா சொல்றேன். அந்த புகையை போட்டு வந்து ஈவன் கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகுது இல்லையா, அந்த செல்ஸை கூட ஸ்டாப் பண்ணும். நீங்க போயிட்டு ஃபீமேல் டாங்கி டங்க் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு போய் கூகுளில் பாருங்க, அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் தான் பிறந்தேன்.
அப்பாடா.
என்ன ஒரு எக்ஸாம்பிள், நான் வீட்டில் தான் பிறந்தேன். அப்போ எனக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஏன்னா அந்த டயத்தில் யார் பிரசவம் பார்த்தாங்க எங்கள் அம்மாவுக்கு? ஒரு பாட்டி இல்லை, ஒரு கழுதை வச்சிருக்காங்கல்ல டோபி, அவங்க வீட்டில் இருந்தால் வந்து பார்ப்பாங்க. ஆமாம், டோபினா வந்து துணி துவைக்கிறாங்களா, சலவை தொழிலாளர் இருக்காங்களா, அவங்க தான் வந்து பார்ப்பாங்க.
வாஷ் பண்ணுவோம்.
அப்போ அவங்க தான் வந்து சலவை தொழிலாளர், அவங்க வந்து பார்ப்பாங்க, அவங்க தான் மருத்துவர்கள். இதெல்லாம் வந்து ஏங்க ஆங்கில மருத்துவம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வருஷம், ஒரு நூறு வருஷம் இருக்குமா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? மனுஷன் பிறந்து ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கும்ல.
இந்த மாதிரி
அப்போ என்ன கொடுப்பாங்க? பால். ஆன்டிபயோட்டிக் ஊசியாக போட்டாங்க, கழுதை பால் தான் கொடுப்பாங்க.
கழுதை பால் நானும் குடிச்சிருக்கேன்.
கழுதை பால் தான் கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பாங்க கழுதை பால்? ஏன் கொடுப்பாங்க கழுதை பால்? அது வந்து கழுதை பால் ஆன்டிபயோட்டிக். கிளியோபட்ரா ஏன் வந்து கழுதை பாலில் குளிச்சாங்க?
அழகா இருக்கு.
ஏன் ஆட்டுப்பாலில் குளிக்க வேண்டியதானே?
மாட்டுப்பால் குடிக்கணும்.
எதுக்கு, என்ன வித்தியாசம்? ஏன் அதில் குளிச்சாங்க?
பிடிச்சிருக்கு. பிரைட்டா.
ஆ, அது வந்து ஆன்டிபயோட்டிக். இப்போ உடம்புல வந்து ஸ்கின் இருக்கு இல்லையா, நீங்களும் அவங்க அம்மா அப்பா அரசியல்வாதி தானே, மாவட்ட செயலாளர் ஆயிடலாம் நீங்க தான்.
கடி கடி.
இல்லைன்னா எம்எல்ஏ எலெக்ஷன் வேண்டியதான். கரெக்டு தானே? ம்
தொகுதி வழங்கி
சரி.
கல்வி அமைச்சராயிரம் சார்.
என்னம்மா, என்னது கல்வி அமைச்சர் கஷ்டம்தான் அப்போ.
கல்வி அமைச்சராயிரம். பசங்க ஸ்டேட்ல படிக்க அதெல்லாம் படிக்க வைக்க.
என்னது? அப்போ இந்த கழுதை வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு தேய்ச்சிங்கன்னா இந்த agriculture எடுத்துக்கிட்டிங்கன்னா, கத்ரா குபேரா குபேரா.
அவர் டார்லிங்னு கூப்பிடுங்க சார்.
அப்போ ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து ம் யதார்த்தமாக கழுதையோட லத்தி இருக்கு இல்லையா, அது ஒரு செத்து போன மரத்தை கூட என்ன பண்ணிடும், உயிர்ப்பிச்சிடும்.
பல்ல கட்டு.
அந்த அளவுக்கு நைட்ரஜனை நிறையா இருக்கு, நைட்ரஜன்லாம் நிறையா இருக்கு. அந்த அளவுக்கு அதில் பயன் இருக்கு.
இந்த மாதிரி பண்ணாத அப்படி போ.
சரி, இப்போ இங்க வந்து பாத்தீங்க இல்லையா, கடிச்சிச்சா? ஆ உதச்சிச்சா?
கேட்டுட்டே தான் வருது. இல்ல,
அப்போ இதை பத்தி கழுதையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
குட் நார்மலா ஒரு பெட், ஒரு பெட் குட் அனிமல்.
நார்மலா நீங்க குட் அனிமல், நீங்க
பெட்டா இருக்கலாம். Domestic டொமஸ்டிக் அனிமல்.
வணக்கலாம், நீங்க அப்படின்னா நல்ல விலங்கு.
நல்ல நல்ல விலங்கு.
நீங்க
குட் அனிமல் சார். கிடைக்கல.
நீங்கம்மா?
நாங்க பிசினஸே பண்ணணும்னு நினைச்சிட்டோம் சார். நீங்க சொல்லுங்க.
அப்படியா? அப்போ உங்க அப்பா கூட்டு வாங்க. ஆ ஓகே, சூப்பர்.
சரிங்க சார்.
போலாமா?
முன்னாடி போய் தான்
போறோம், டீ சாப்பிட்றோம்.
சரிங்க.
ஆ என்னம்மா உங்களையா?
வேற எல்லாம் காமிக்க மாட்டேங்க. வேற எங்கேயும் கூப்பிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுக்க கூடாது.
வேறயா?
கியூட்டா இருக்குல்ல, அது குட்டியா இருக்கு.
சரி, இதை சரிம்மா, நீங்க என்னன்னா என்ன கேட்குறேன்னா, இந்த கழுதையை பத்தி நீங்க வேற எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
பார்த்துருக்கலாம். நீங்க நேரடியாக இதுவரை டச் பண்ணிருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
பேப்பர் சாப்பிடுமா? டச் எல்லாம் பண்ண மாட்டோம் சார் நாங்க.
இல்லை, ஏதாவது நீங்க இது மாதிரி கழுதையை பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
டவுட் கேக்குறா, கழுதை பேப்பர் சாப்பிடுமா?
என்னம்மா பேப்பர் ஏன் சாப்பிடுது?
திரும்புடா டேய்.
ஆ ஏன் பேப்பர் சாப்பிடுது?
இல்ல, கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு சார்.
என்னம்மா ஏன் பேப்பர் சாப்பிடும்?
கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. திரும்ப
ஏன் ஆடும் பேப்பர் சாப்பிடும், மாடும் பேப்பர் சாப்பிடும், அப்படிதானே? ஏன் சாப்பிடுதுங்க?
ஏய், உன் தலை ஸ்டைலா இருக்குடா.
ம் ஏன் ஏன் பேப்பர் சாப்பிடுது கழுதை?
தெரியல சார்.
ஏன் மாடும் பேப்பர் சாப்பிடுது?
நான் கூட கேள்விப்பட்டிருக்கோம் சார், கழுதை பேப்பர் சாப்பிடும்.
ஏன் அப்ப மாடு
மாடு
இல்லையா? டவுன்ல போய் பாருங்க, மாடு சாப்பிடும். Trichy க்கு வாங்க, நான் காட்டுறேன்.
Trichy யில தான் சார் இருக்கும்.
Trichy யில எங்க?
சமயபுரம்.
ஆமா, மாடு வந்து எல்லா இடத்துலயும் சாப்பிடும். ஏன்னு தெரியுமா? அந்த போஸ்டருக்கு பின்னாடி மைதாவோட பசை இருக்கும். மைதா வச்சு தானே பசை போட்டு தானே ஒட்டுறாங்க இந்த போஸ்டர்ஸ் எல்லாம். அப்போ அது டேஸ்டாக இருக்கும், அதனால அது சாப்பிடும்.
ஓகே.
ம்
அப்ப இது சாப்பிடுமா சாப்பிடாதா சார்? பேப்பர் ஆனா சாப்பிடாது.
பேப்பர் சாப்பிடாது, அது ஏதாவது ஒட்டி இருந்தால் சாப்பிடும்.
சாப்பிடாதா சார்? சரி சரி. Okay sir.
ஆ அருமையா.
ம்.
வேற நீங்க என்ன சொல்ல வரீங்க கழுதையை பத்தி? நான் சொல்லிட்டேன் நிறையா, நீங்க
நீங்க சொன்னீங்க சார்.
கேட்டுக்கிட்டீங்களா?
அவ்வளவுதான் சார்.
நீங்க ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல சார்.
சரி, நீங்க agriculture ஸ்டூடெண்ட்ஸ் தானே? கழுதை லத்தி கழுதை லத்தியை போட்டால் விவசாயம் பண்ணலாமா? கழுதை லத்தியில பண்ணலாமா?
சார் சொன்னீங்க ட்ரீ.
ஆ நீங்க தான் சொல்லணும்.
பண்ணலாம் சார்.
அதுல என்ன இருக்கு சத்து அப்படி?
நைட்ரஜன்.
வேற என்ன தங்கம்? ஆ வேற வேற என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு?
சார், அந்த வந்து இது ஃபீமேலோட வேஸ்ட்.
ஆமா, ஃபீமேல்ல வந்து ஆக்சுவலா ஃபீமேல் ஃபீமேலோடது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளவு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கும்.
ஏன் சார் ஃபீமேல் வேஸ்ட்?
ஃபீமேல் Donkey டங் இருக்கு இல்லையா, அதில் மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்கும்.
ஏன் இந்த மாதிரி பண்ற? எப்படி சார் ரெண்டும் ஒண்ணு தானே சார்?
இல்லை, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் டெஸ்டிங்கில் வந்து நீங்கள் ஃபீமேல் Donkey டங் பெனிஃபிட்ஸ்னு போட்டு பாருங்க, அதில் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் அதில் கிடைக்கும். மெடிக்கல் சேனல் சேனலே இருக்குள்ள, அதெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தீங்களா இல்லையா? போங்க போங்க.
ஏய், அதுக்கு பேர் வச்சிரு.
சன்சியன்.
இந்த மாதிரி வச்சிருங்க. எல்லாமே என் மேல வச்சிருக்கீங்க, என்ன பண்றது? இங்க பாருடா, அங்க பாரு. என்ன ஏன்டா பாக்குற? பயமா இருக்குடா.
உங்களே பார்த்து நீயே பயப்படலாமா சொல்லு.
ஏன் தள்ளி விடுறீங்க? பயமா இருக்குடி. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணி ஏதாச்சும் வந்துட போகுது முன்னாடி முன்னாடி.
இனிமேல்
அவ்வளவுதான். அந்த பக்கம் நோக்கு.
இந்த பக்கம் வர
பாய், மிஸ் you.
கூடவே கூட்டுறா.
யா போங்கள பாய். போ. உங்க அம்மா என்னது? போ.
அவங்க அம்மா தான், அவங்க அம்மா தான்.
உங்க அம்மா தானா?
அவங்க அம்மா தான், அதான் பால் குடிச்சது.
அவங்க அம்மா தாண்டி.
அப்புறம் அம்மா கூட தான் குழந்தை இருக்கும்.
அது அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பியா?
டேய் வாடா, செல்லமடா.
குட்டி அம்மாவா?
இந்த மாதிரி
குபேரன் பையனா பொண்ணா?
குபேரன் வந்து ஆணு,
இது கேர்ளா பாய்?
அது கேளு.
அதுக்கு அம்மா தான் பையன்.
பையன்.
பையன். அதான் உனக்கு.
இது இவன் பையன்.
உன் குழந்தை பாடுறா, என்னமோ பண்ணுதுடா போட. அங்க பாடுறா அவன். இது அவளா அவனா?
அவன்
அவன் அவன்.
அவனை பாடுறா, அவனை பாரு.
ஏய் தம்பி பாரி.
ஏய், அவனை பாரு.
அவங்க மட்டும் லைட்டா இருக்கு. தம்பி, அங்க அம்மாட்ட போப்பா.
அவன் வந்து ஹலாரின்னு ஒரு வகையான பிரீடு, அது குஜராத்ல இருந்து வந்தது ஹலாரி.
டேய் டேய் டேய்.
ம், இது வந்து நம்ம லோக்கல் தான்,
இப்போ நார்மல் சைஸ் இவ்வளவுதானா?
நார்மல் சைஸ். நம்ம ஊர் கழுதைங்க இவ்வளோதான். ஓகே, சூப்பர்,
பையன் எங்க இருக்காங்க?
Okay sir.
போலாமா?
போலாம்.